இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் உங்கள் கரியர் எப்படி சூஸ் பண்ணுறது, அதுக்கு ஒரு நாலு பில்லர்ஸ் இருக்குது. அந்த நாலு பில்லர்ஸை பேஸ் பண்ணி தான் உங்கள் கரியரை நீங்கள் சூஸ் பண்ணணுன்றதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ அந்த நாலு பில்லர்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது இல்லாமல் போனஸாக வந்து ஒரு அஞ்சாவது பில்லரை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் மொக்கையான பில்லர் தான், கொஞ்சம் தேவையில்லாத அணி தான். பட் உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் பில்லர் என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதல் பில்லர் வந்து what you love to do or what you are passionate about. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன என்னென்னு சொல்லி ஒரு லிஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆர்ட்ஸ் பிடிக்கலாம், டிராயிங் பிடிக்கலாம், ஸ்போர்ட்ஸ் பிடிக்கலாம், அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் பண்ண பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் ஒரு லிஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து what you're good at. இப்போ நீங்கள் அந்த லிஸ்ட் பண்ணிட்டீங்க, அதில் நீங்கள் எதில் வந்து பெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத பற்றி ஒரு லிஸ்ட் பண்ணி. மூணாவது பில்லர் வந்து what the world needs or the society needs. அதாவது இந்த வேர்ல்டுக்கும் இந்த சொசைட்டிக்கும் அதனால என்ன பயன், என்ன யூஸ், இதனால எப்படி இதை வச்சு நீங்கள் எப்படி மானிட்டைஸ் பண்ண முடியும், இது இதுக்காக யாராவது பே பண்ணுவாங்க அப்படின்றது அந்த நாலாவது முக்கியமான பில்லர் இல்லைங்களா? இப்போ இது நாலுமே உங்களுக்கு அலைன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை பேஸ் பண்ணி உங்களோட கரியரையோ இல்லை கோர்ஸையோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது இல்லாமல் ஒரு ஃபிஃப்த் பில்லர் பற்றி நான் சொல்லியிருந்தேன். அது ரொம்ப முக்கியமான பில்லர் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.